Hi friends, this is Tamil welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா கல்லணை ரோட்டில் நிற்கிறோம். அதாவது வேங்கூர் ரோடுன்னு சொல்லுவாங்க இதை. பக்கத்தில் பேங்க் இருக்குது. செல்லம்மாள் ஸ்கூலுக்கு பக்கத்தில் நிற்கிறோம். இந்த ரோட்டில் தான் செல்லம்மாள் ஸ்கூல் இருக்குது. இதுதான் செல்லம்மாள் ஸ்கூலு. இந்த செல்லம்மாள் ஸ்கூலை ஒட்டுனாப்புல ஒரு நூறு அடி தூரத்தில் ஒரு மூவாயிரத்தி நூற்றி நாற்பது சதுரடி இடம் வந்து விற்பனைக்கு வருது. வடக்கு பார்த்தமா இருக்கும். செக்யூரிட்டி ரீசனுக்காக நம்ம அந்த இடத்த போடலை. இது பஸ் ரூட்டு. இதுதான் கல்லணை ரோடுன்னு சொல்லுவாங்க. திருவரம்பூரையும் கல்லணையும் இணைக்கக்கூடிய ரோடு இதுதான் மெயின் ரோடு. இதுதான் ஸ்கூலு. இந்த ஸ்கூலில் நாலு ஐயாயிரம் மாணவர்கள் படி படிச்சுட்டு இருக்காங்க. செல்லம்மாள் ஸ்கூலு. இந்த ரோட்ல இருந்து ஒரு நூறு அடி தூரத்தில் மூவாயிரத்தி நூற்றி நாற்பது சதுரடி இடம் வந்து வடக்கு பார்த்த மாதிரி விலைக்கு வருது. எல்லா வசதிகளுமே பக்கத்தில் இருக்குது. உடனே வீடு கட்டி குடியேற ஏற்ற இடம். இதோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க. பார்ட்டி பார்ட்டி டு பார்ட்டி பேசிக்கலாம். எல்லா வசதிகளுமே இங்கே பக்கத்தில் இருக்குது. ஸ்கூலுக்கெல்லாம் ரொம்ப வசதி. இது ஸ்கூலுக்கும் அந்த இப்போ நம்ம சொல்லக்கூடிய இடத்துக்கும் ஒரு நூறு மீ நூறு அடி தான் தூரம். நூறு அடி தூரத்தில் இருக்குது மூவாயிரத்தி நூற்றி நாற்பது சதுரடி இடம். ஸோ பங்களா ஸ்டைலில் வீடு கட்டி குடியிருக்க ஏற்ற இடம். பக்கத்தில் எல்லா வசதிகளும் இருக்குது. விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்கள். கம்மியான விலை வாங்கிக்கலாம். Thank you for வாட்சிங் Trichy property.